காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வங்கக்கடலில் சென்னைக்கு 100 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டிருக்கிறது என வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. தென்மேற்கு திசையில் வட தமிழ்நாடு, புதுச்சேரி கடலோர பகுதிக்கு வந்து வலு குறையும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக இன்று நீலகிரி, ஈரோடு, கோவை மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் திருப்பூர், தேனி உள்ளிட்ட 8 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்றும் வானிலை மையம் கணித்துள்ளது. அதேபோல சென்னையில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தமிழ்நாடு, புதுச்சேரியில் 45 கிலோமீட்டர் வேகத்தில் தரைக்காற்று வீசும் என்றும் வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இதற்கிடையே இரவு கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய நிலவரப்படி சென்னை அருகே மையம் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழந்தது. வட தமிழ்நாடு, புதுச்சேரி கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து அடுத்த 24 மணி நேரத்தில் குறைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மேலும் வலுவிழக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. 24 மணி நேரத்தில் குறைந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மேலும் வலுவிழக்கக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது. இருந்தாலும் கூட சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, நீலகிரி, கோவை மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் ஆரஞ்ச் அலர்ட் விடுத்துள்ளது. சென்னையில் தொடர்ந்து மழை பெய்து வரக்கூடிய நிலையில் மாநகராட்சி சார்பில் இன்று காலை மட்டும் 2,74,600 பொதுமக்களுக்கு உணவு வழங்கப்பட்டிருப்பதாக மாநகராட்சி தரப்பில் கூறியிருக்கின்றனர்.